உனக்கு அவன் தன் செயல் காட்ட நாளை நீ ஒளித்திருந்தால், உனக்கு அவன்தன் செயல் காட்ட நாளை நீ ஒளித்திருந்தால் எனக்கு அவன் பரிவிக்கும் எனக்கு அவன் பரிவிக்கும் பரிசு எல்லாம் காண்கின்றாய், பரிசெல்லாம் காண்கின்றாய். மனக்கவலை ஒழி. உன் மனசுல பட்ட கவலையெல்லாம் இன்னையோடு விட்டுடு. மனக்கவலை ஒழி என்று மறை முனிவர்க்கு அருள் செய்து புனல் சடைமுடி திருமுடியார் எழுந்தருளி போயினார். சொல்ல பாருங்க, அந்த வேதியருடைய கனவில் இறைவன் எழுந்தருளினார். நீங்கள் அந்த கவனித்து பாருங்க, நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாட்டு. அதில் பாருங்க, எழுந்தருளின்னு ஒரு சொல்லு இருக்குது. அன்றிரவு கனவின்கண் அருள்முனிவர் தம்பாலே மின் திகழும் சடைமௌலி வேதியர் தாம் எழுந்தருளி. இந்த இடத்துக்கு பொருள் காணும் வண்ணமாக தோன்றினார்னு அர்த்தம். அதே எழுந்தருளி தான் இங்கேயும். ஆனால் இங்கே என்னதான், காணுகிற நிலையில் இருந்தவர் மறைஞ்சிட்டார்னு அர்த்தம். ஏன் மறைந்தார்னு சொல்லலாமே? மறைந்தார் என்று சொன்னால் அது அவச அவச்சொல்லாக போயிடும். இந்த நூலில் நல்ல சொல் மட்டும்தான் உண்டு, அவச்சொல்லே இந்த புத்த புத்தகத்தில் இல்லை. ஒரு அவலத்தை குறிக்கக்கூடிய சொல்லாக ஒரு மங்கள சொல்லை தவிர வேறு சொல்லை இந்த புராணத்தில் நம் சேக்கிழார் பெருமான் எங்கும் பயன்படுத்தலை. அப்போ மறைந்தார்னு சொல்லணும். தோன்றிய பெருமான் மறைந்தார், மறைந்தார் என்று சொல்வது அவல சொல். எனவே அதை பயன்படுத்த எழுந்தருளினார் அப்படின்னார். அப்படின்னா என்னையா, வந்தார் என்பதுக்கு எழுந்தருளினார், போனாருக்கும் எழுந்தருளினாரா? ஆம், சொரூபத்திலிருந்து தடத்தத்துக்கு எழுந்தருளினார். இப்போது தடத்தத்திலிருந்து சொரூபத்துக்கு எழுந்தருளினார். ரெண்டுமே எழுந்தருளல் தான். இந்த அழகு எங்கே இருக்குன்னு பார்த்துங்க, வேறு எந்த நூலிலும் இந்த மாதிரி அழகு பார்க்க முடியாது. சொல்லார் பாருங்க. எனவே உனக்கு அவன்தன் செயல் காட்ட நாளை நீ மறைஞ்சிருக்கணும். மறைஞ்சிருந்தா மட்டும் போதாது, அவன் என் மீது காட்டுகிற அன்பால் செய்கிற ஒவ்வொரு செயலையெல்லாம் நீ பார்க்க போகிறாய், பரிசெல்லாம் காண்பாய். எனவே காண்கிறாய். எனவே உன் மனத்தில் இருக்கிற கவலையை இப்போட விட்டுடு அப்படின்னு பெருமான் சொன்னார். மனக்கவலை ஒழி என்று மறைமுனிவர்க்கு அருள் செய்து. இதே போல ஒரு சொல்லை எங்கே பயன்படுத்தினார்? திலகவதியார் கனவுல பெருமான் வெளிப்பட்டார். அங்கே சொல்லுவாருங்க, மனக்கவலை ஒளி நீ உன் உடன் பிறந்தான் முன்னமே என்னை அடைய தவம் முயன்றனன். அப்ப திலகவதியார் கனவில் தோன்றியது போல சிவகோசரியாருடைய கனவிலும் தோ அப்ப சிவகோசரியார் யார்? அவரும் அன்பானவர் தான். அவர் நூலில் சொல்லப்பட்ட வண்ணம் அன்பு காட்டியவர். அவர் நூலை கடந்த அன்பை காட்டியவர். அவருடைய அன்பு எப்படிப்பட்டுன்னா ஆற்றொழுக்கான அன்பு. அதே ஆற்றொழுக்கான அன்பு, சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஆ ரெண்டு கரைகளுக்கு உட்பட்டு ஆறு போவது போல. கண்ணப்பருடைய அன்பு காட்டாற்று வெள்ளம் போனது, கரையாவது ஒன்றாவது அல்லது இடித்து போட்டு பொங்கு போகுது, ரெண்டுமே வெள்ளம் தான். இது அடங்கிய வெள்ளம், அது கரைகளை உடைத்து கொண்டு செல்லுகிற வெள்ளம். ரெண்டும் அன்பு என்கிற வெள்ளம் தான். இதை மட்டும் ரொம்ப ஆழமாக மனசில் வச்சுக்குங்க. அதனால் நீ உன்னுடைய கவலையை என்னோட விட்டுடு, நீ மறைந்திருந்து பார் என்று சொல்லி சடைமுடி பெருமான் முன்ன சொன்னார் இல்லையா, அங்கேயும் சடைமுடியுடையதான் சொன்னார். அதே வார்த்தைங்க, புனல் சடில திருமுடியார் எழுந்தருளி போயினார். தடத்தத்தில் இருந்த பெருமான் சொரூபத்துக்கு எழுந்தருளினார். எனவே நாளை என்ன நிகழப்போகிறது அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கின்றோம்.